Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாநதி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக விஜயை போஸ்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. செல்லை வச்சு எடுக்கிறேன்னு சொன்னோன்னே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இதை வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கலாச்சி கேட்டிருக்காரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோனில் வச்சு ஒரு படமே எடுக்கிறாங்க, மேஜிக்காக இருக்கும், மேஜிக்காக செம்ம ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை பற்றி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஸ் இதை வச்சு செம்மையாக பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் காவேரி எல்லாம் ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் என்ன சொல்கிறாருன்னா, சரி ஓகே நீ சொற்பொழிவு ஆட்டுறதை கேட்கறதில்ல, நான் வந்து போஸே கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொன்னோடனே இவங்களும் சரி நீங்கள் போஸ்ட் கொடுங்க, நானும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு செயலில் காமிக்கிறேன், அதாவது செம்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கொடுக்கறத ஃபோட்டோ எடுக்கிறது மாதிரிலாம் காமிச்சிருக்காங்க. வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்பா என்ன நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இவர் பண்ணுற ஃபோட்டோ ஷூட் எதுக்குன்னு தெரியாமே பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். செம்ம ட்விஸ்ட்டாக மாறப்போகுது. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம்ம ட்விஸ்ட்டாக போகுது, மறக்காம பாருங்கள். Thank you.